முந்திரியோட குணம் என்ன தெரியுங்களா? பூவிலேருந்து இப்போ மலர்ந்து பிஞ்சாக வரும்போது கொட்டை வெளியிலும் அதனுடைய பழ பழத்து பாகம் வெளியே உள்ளே உள்வாட்டமாக இருக்கும். மற்ற பழங்கள்லாம் பழத்து உள்ள கொட்டை சே சேஃப்டியாக இருக்கும். முந்திரி வரைக்கும் வெளியில் தான் இருக்கும். அந்த கொட்டை வரைக்கும் வெளியில் முனையில் வந்துடும். கடைசியாக வந்து அடியில் வந்து மரத்தில் ஒட்டி இருக்கிறது பழம். அது வந்து பழம் வந்து முத்தின தருவாயில் தான் அது வந்து பெருசாகும். பெருசாகி நாலு நாலு நாளில் மூணு நாள் கீழே உ உதிர்ந்து கீழே விட்டு விழுந்துடும். அப்போ தான் இந்த கொட்டையை திருகி எட்டை எடுத்துடணும். இது சுவைத்தன்மையை உள்ளே உடச்சி மிஷின்லேயும் உடைக்கிறாங்க, இப்போ கல்லாலையும் உடைக்கிறாங்க. உடச்சி உள்ளே எடுத்து பருப்பு இருக்கும். பருப்பு உள்ளால ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை நீக்கி தான் முந்திரி பருப்பை சாப்பிட்லாம். இது மேலே வந்து இந்த கொட்டையை உடைக்கும் போது இதில் ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் வந்து பெயிண்ட்டு கம்பெனிக்காரங்க மற்ற ஏதாவது மெடிசனுக்கு நிறைய வாங்கிக்கிறாங்க.
ஓ, இந்த கொட்டை உடைய தோல்ல.
அதை தோலில் இருக்கிறத இது மேலே நமக்கு தோல்லையோ நம்ம மேலேயோ பட்டுனா காயம் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது இந்த முந்திரி கொட்டை எண்ணெயில்.
ஓ, தன்மை இருக்கு.